கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் சார்பாக பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பேரணியாக வந்த நகர காவல் நிலையத்தில் புகார் மனுவினை கொடுத்தனர். இந்தியாவின் நம்பர் 1 பயங்கரவாதி என்று ராகுல் காந்தியை அழைத்ததோடு வெறுப்பு உணர்வையும் சீற்றத்தையும் வன்முறையை தூண்டும் விதமாக தொடர்ந்து தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய ரயில்வே இணையமைச்சர் ரமணித் பீட் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக பொறுப்பாளர் எச். ராஜா மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் லண்டன்பேட்டை BSNL அலுவலகம் முன்பாக இருந்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களுடன் பேரணியாக வந்த காங்கிரஸ் கட்சியினர் கிருஷ்ணகிரி ரவுண்டானா காவல் நிலையத்திற்கு வந்தனர். பின்னர் நகர காங்கிரஸ் கட்சி தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் ரஹமத்துல்லா, காங்கிரஸ் கட்சியின் SCST பிரிவு முன்னாள் மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திர வர்மா, நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பண்ணன், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் குமரேசன், மாநில பேச்சாளர் நஞ்சில் ஜேசு உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மத்திய ரயில்வே இணையமைச்சர் ரமணித் பீட் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக பொறுப்பாளர் எச். ராஜா மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ரவுண்டானா காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தனர். அப்போது மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் கோவிந்தசாமி, நகர காங்கிரஸ் துணைத் தலைவர் இருதயம், முன்னாள் நகரமன்ற தலைவர் நகர தலைவர் வின்சென்ட் மாரியப்பன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.